திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்துள்ள சேர்வக்காரன் பாளையம் கிராமத்தைச் சேர்ந்தவர் நாகராஜ். திருப்பூர் பஞ்சம்பாளையம் டாஸ்மாக் கடையில் விற்பனையாளராக வேலை செய்து வந்தார். இவர் தனது மனைவி ஆனந்தி, மகள் தீக்ஷனா ஆகியோருடன் ஆன்மீக பயணமாக திருச்செந்தூர், திருநள்ளாறு கோவில்களுக்கு சென்றிருந்தார். கோவில்களுக்கு சென்றுவிட்டு அதிகாலை 3 மணியளவில் தாராபுரம் பேருந்து நிலையம் வந்திறங்கினார். அங்கு நிறுத்திவிட்டு சென்ற தனது இருசக்கர வாகனத்தில் மனைவி மற்றும் மகளுடன் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். வழியில் தாராபுரம் காங்கேயம் சாலை குள்ளாய்பாளையம் மாந்தோப்பின் அருகே சாலையின் மத்தியில் பாலம் கட்டுவதற்காக 3 ஆழமான குழிகள் தோண்டப்பட்டு தகுந்த சாலை பாதுகாப்பு இல்லாமல் இருந்தன. அப்போது எதிரே வந்த மற்றொரு வாகனத்திற்கு வழி விடுவதற்காக நாகராஜ் வாகனத்தை ஒதுக்கிய போது பாலம் கட்ட தோண்டப்பட்ட ஆழமான குழிக்குள் இருசக்கர வாகனத்துடன் நாகராஜ் குடும்பத்தினர் தவறி விழுந்தனர். இதில் சம்பவ இடத்திலேயே நாகராஜ், அவரது மனைவி ஆனந்தி இருவரும் இரத்த வெள்ளத்தில் பரிதாபமாக பலியாயினர். அவர்களது மகள் தீக்ஷனா பலத்த காயமடைந்து உயிருக்கு போராடிய நிலையில் காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என விடிய விடிய சப்தமிட்டுக் கொண்டிருந்தார். உயிருக்கு போராடிய மாணவி மற்றும் அவரது பெற்றோர் குழிக்குள் கிடந்ததால் சாலையில் வாகனத்தில் சென்ற யாருக்கும் இவர்களது நிலை தெரியவில்லை. இந்த நிலையில் இன்று அதிகாலை கல்லூரி மாணவர்கள் அடங்கிய குழு ஒன்று மூணார் சுற்றுலா சென்றுவிட்டு திரும்பி வரும் பொழுது பாலத்திற்காக தோண்டப்பட்ட குழிக்குள் இருந்து அபயக்குரல் வருவதை கேட்டு தங்கள் வாகனத்தை நிறுத்தி சென்று பார்த்தனர். உடனடியாக ஆம்புலன்ஸுக்கு போன் செய்து விபத்தில் உயிரிழந்த கணவன் மனைவி உடலையும் உயிருக்கு போராடி கொண்டிருந்த மாணவியையும் மீட்டு தாராபுரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். படுகாயமடைந்த மாணவியை மேல் சிகிச்சைக்காக கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சம்பவம் குறித்து குண்டடம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். சாலையில் பாலம் அமைக்கும் தனியார் நிறுவனம் தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யாமல் வைத்திருந்ததே விபத்துக்கு காரணம் என ஆத்திரத்துடன் குற்றம் சாட்டிய கிராம மக்கள், ஒப்பந்ததாரர் அலட்சியத்தால் 8ஆம் வகுப்பு மாணவி தனது தாய் தந்தையை இழந்து நிர்கதியாய் உயிருக்கு போராடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்தனர். இங்கு மட்டுமல்ல, பாலப்பணிகள், மழைநீர் வடிகால் மற்றும் பாதாள சாக்கடை பணிகள் மேற்கொள்ளப்படும் இடங்களிலும் தகுந்த தடுப்புகள் அமைத்து வரும் காலங்களில் இதுபோன்ற விபரீத உயிரிழப்புகள் ஏற்படுவதை சம்பந்தப்பட்ட அரசு துறையினர் தடுக்க கண்காணிப்பு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதே அனைவரின் ஆதங்கமாக உள்ளது.
பாலிமர் செய்திகளுக்காக தாராபுரம் செய்தியாளர் தேவா. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.